இது 2மே 4 கிராம் உள்ள செயின். இது 4 கிராம்ஸ் மெல்லீஸா இருக்கும். சாலிடா இருக்கும். ஹாலோ கிடையாது. இது வந்து ஹாலோ டைப்பு. ஆனா பார்க்கறதுக்கு நல்லா பார்வையா இருக்கும். சில பேர் எனக்கு நல்லா சாலிடா இருக்கணும்னு இத ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனா பல பேர் 90% இத தான் கேட்பாங்க. இல்ல என்னைய கேட்டா இத விட இது லைஃப் நல்லாருக்கும்.
இப்போ ஒரு பவுனுக்கு எவ்ளோ செம்பு உருள கலப்பாங்க சார்?
அது வந்து ஒரு 8 கிராம் பொருள் இருக்கு அப்படின்னா, அதில 100% 24 கேரட்ட வச்சு செய்ய முடியாது.
ஓகே.
அதனால அதில 91.6% தங்கமும், 91.66 மீதி 8.34% காப்பரும் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. அதுதான் இந்த உர பார்க்கறது, மச்சம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 916 இருந்துச்சு, 91.6% கோல்டு இருக்கு. அதில மீதி காப்பர் இருக்கு. அப்படின்னா அதை எடுத்து அந்த கல்லுல உரசி.
ஒரு பவுன்ல நான் உங்களுக்கு வந்து செயின் செஞ்சு குடுக்குறேன். இல்ல வந்து நகைகள் செஞ்சு குடுக்குறோம். 2 பவுன்ல ஃபுல்லாவே உங்களுக்கு செட்டா வரும் அப்படின்ற மாரிலாம் போயிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்ம சார்?
இல்லம்மா. அது வந்து சில சில 2 விதமான பொருட்கள் அதில இருக்கு. ஒண்ணு எடை கம்மியா, ரொம்ப பார்வையா இருக்கிற மாரி பொருள். அது வந்து லாங் லைஃப்லாம் வரவே வராது. இப்போ 2 கிராமுக்கு ஒரு செயின்னு அப்படின்னா, அது ரொம்ப மெலிசா இருக்கும். இல்ல கொஞ்சம் பார்வையா இருந்த மாரி பேப்பர் மாரி இருக்கும். அது நாளைக்கு அது ரொம்ப கவனமா வச்சுக்கணும். அதனுடைய உழைப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். சில பேர் எனக்கு பரவால்ல, பட்ஜெட் ஏறி போச்சு. எனக்கு கம்மியா இருந்தாலும் பரவால்ல, பார்க்கறதுக்கு கொஞ்சம் பார்வையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த மாரி இத யூஸ் பண்ணலாம். நம்ம வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த மாரி ஒரு விஷயங்கள். நான் எக்ஸாம்பிள் என்னால சொல்ல முடியும். இந்த செயின்ல இல்லங்க, இல்லங்க.
ஸோ இதுல கவரிங் மிஸ்.
நீங்க வேற நல்ல காலம் கேட்டீங்களே.
ஏன்னா நீங்க சொல்லிட்டே காட்டுறீங்க.
இல்ல, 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 இல்ல. 4 கிராம் பாருங்க. இது 2மே 4 கிராம் உள்ள செயின். இது 4 கிராம்ஸ் மெல்லீஸா இருக்கும். சாலிடா இருக்கும். ஹாலோ கிடையாது.
ஓகே.
சரிங்களா? இது வந்து ஹாலோ டைப்பு. ஆனா பார்க்கறதுக்கு நல்லா பார்வையா இருக்கும். 4 கிராம்ஸ் இது. சில பேர் எனக்கு நல்லா சாலிடா இருக்கணும்னு இத ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனா பல பேர் 90% இத தான் கேட்பாங்க. ஏன்னா இது பார்க்கறதுக்கு ஒரு பவுன் மாரி இருக்குங்க. 4 கிராம்ல இவ்வளோ பார்வையா இருக்கா? பரவால்ல எனக்கு இது குடுங்க.
ஆனா அந்த மெல்லிசா இருக்கும்போது அது சீக்கிரம் அந்துருமோ அப்படின்ற மாரி இருக்குமே. அது எப்படி சார்?
இல்ல என்னைய கேட்டா இத விட இது லைஃப் நல்லாருக்கும்.
அப்படியா?
ஸ்ட்ராங்கா இருக்குல்ல.
Okay, okay sir.
ஒரு போலா இருக்கிற ஒரு கயிறு எப்படி இருக்கும்? நல்லா முறுக்கி ஏறி டைட்டா இருக்கிற கயிறு எப்படி இருக்கும்? எது ஸ்ட்ராங்கா இருக்கும்?
நல்லா இதா இருக்கும்.
டைட்டா இருக்கு, முறுக்கு ஏறி இருக்கு. அது மாரி இதுதான். இது வந்து சாலிடா இருக்கும்.
ஓகே.
இது கொஞ்சம் போல்டு தான்.
இப்போ ஒரு பவுனுக்கு எவ்ளோ செம்பு உருள கலப்பாங்க சார்?
அது வந்து ஒரு 8 கிராம் பொருள் இருக்கு அப்படின்னா, அதில 100% 24 கேரட்ட வச்சு செய்ய முடியாது.
ஓகே.
அதனால அதில 91.6% தங்கமும், 91.66 மீதி 8.34% காப்பரும் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. அப்போ தான் அந்த ப்ரொபோர்ஷனேட்டில் செய்தால் தான் தங்கம் வந்து நல்லா இலகுவாக இருக்கும். அந்த கலரும் இருக்கும். அந்த ப்ரொபோர்ஷனேட் மாறி மாறி செம்பு நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா, தங்கத்தோட எல்லோ கலர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்.
ஓகே.
அதுதான் இந்த உர பார்க்கறது, மச்சம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது 916 இருந்துச்சு, 91.6% கோல்டு இருக்குது, அதில் மீதி காப்பர் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து அந்த கல்லில் உரசி பார்த்தோம்னா அது நல்ல எல்லோ கலரில் வரும்.
Okay, okay.
இது ஒரு 80% தான் கோல்டு, மீதி 20% காப்பர் இருக்குது அப்படின்னா அதை பக்கத்தில் உரசி பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் உள்ள அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்.
டிஃப்ரெண்ட்.
அந்த கலர் காம்பினேஷன் வச்சு தான் பார்த்துட்டு பழைய காலத்தில் வந்து பண்டைய காலத்தில் இது வந்து இவ்வளோ மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாமே மிஷின்ஸ் வந்துருச்சு. அதனால் டெஸ்டிங் மிஷினில் வச்சோடனே அது காமிச்சிடுது, மிக துல்லியமாக காமிச்சிடுது எந்த பியூரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
Okay sir.
அதனால் 91.6% தங்கம், மீதி இருக்கிறது காப்பர்.
Okay sir. இப்போ தாலி கொடி அப்படின்னு வரும்போது, ஏன்னா இப்போ வந்து நெறைய பேர் வந்து கல்யாணம் அது இதுன்னு இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த தாலி கொடி அழகா இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ தாலி கொடியில எது வாங்குறது பெஸ்ட்டா இருக்கும் சார்?
தாலி கொடியில் எது வாங்குறதுன்றது வந்து சாலிடாக இருக்கிறத பார்த்து வாங்குறது பெஸ்ட்டு. அது ஒன்று. இன்னொரு அதில் ஒரு சில டிப்ஸ் நம்ம கொடுக்கலாம்.
ஓ.
தாலி கொடியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் வெயிட் போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வெயிட் போடலாம்.
Okay sir.
ஏன் அப்படின்னா தாலி கொடின்றது வந்து நம்ம அடிக்கடி மாற்றுற பொருள் கிடையாது.
ஓ.
இப்போ ரிங்கு, வளையல், ட்ராப்ஸு இதெல்லாம் என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாள் ஆச்சுன்னா டிசைன் சரியில்லை மாற்றிடுவோம். ஆனால் தாலி சரடு அப்படி கிடையாது. அது வந்து மேக்ஸிமம் சில பேர்லாம் 30 வருஷம் 40 வருஷங்கள் வந்து ஒரே தாலி சரடை போட்டுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க.
ஓ.
அது வந்து ரொம்ப இது டேமேஜ் ஆகி அறுந்து போச்சு, உடஞ்சி போச்சு, விட்டு அந்த இதெல்லாம் இழையெல்லாம் விட்டுறக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா மட்டும்தான் மாற்றுவாங்க. இல்லைன்னா மாற்றவே மாட்டாங்க. சென்டிமெண்ட் வேல்யூ ஜாஸ்தி இல்லையா? அதனால் அதை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ நம்ம ஒரு 3 பவுனில் எடுக்கணும்னு நினைக்கிறோமா, 1 பவுன் எக்ஸ்ட்ரா போட்டு 4 பவுன் எடுத்துடணும். இல்லை 4 பவுன் எடுக்க போகிறோம்னு நினைக்கிறோமா, 1 பவுன் போட்டு 5 பவுனாக கூட எடுத்துடலாம். அந்த மாதிரி. ரெண்டாவது விஷயம், அந்த திருமாங்கல்யத்தில் பொறுத்த வரைக்கும் கீழே வந்து திருமாங்கல்யம் கோப்பாங்க. சரடு இங்கே வரும், இங்கே திருமாங்கல்யம் கோப்பாங்க. அதில் ரொம்ப வெயிட் போடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 3 பவுன் செயினாக இருக்கும், இவங்க போட்டிருக்க நிறைய அந்த உருவ ஐட்டம்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 பவுன் நிற்கும்.
வெயிட் அதிகம்.
வெயிட்டு தாங்காது. அப்போ இந்த இழையெல்லாம் வந்து ரொம்ப துவண்டு போயிடும், அப்படியே நீண்டுக்கிட்டே வந்துடும்.
ஓகே.
அப்படி வந்துச்சுன்னா அதனுடைய ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடும்.
Okay sir.
அதனால் இந்த கீழே போடுற திருமாங்கல்யம் தான் பிரதானமாக இருக்கணும். மீதி இருக்கிறத சும்மா 2 கிராம் 2 கிராம் வச்சுட்டு ஒரு பவுனுக்குள்ளேயே முடிச்சாச்சுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
கையில செய்யறது பெஸ்ட்டா? இல்ல வந்து மிஷின்ல, ஏன்னா இப்போ நெறைய மிஷின் தான் வந்திருக்கு. ஸோ எதுல செய்யறது பெஸ்ட்டு? எது வாங்கும்போது நமக்கு நல்ல
இல்லை, இப்போ எல்லாமே மிஷின் 90% வந்துருச்சு. நல்லா கையில் செய்தாலும் ஸ்ட்ராங் தான், மிஷினில் செஞ்சாலும் ஸ்ட்ராங் தான். ஸ்ட்ராங்கை பற்றி ஒன்றும் இல்லை. எடை எவ்வளோக்கு எவ்வளோ கூடுதலாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ உறுதியாக இருக்கும்.
ஓ.
நம்ம வந்து எடை கம்மியா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணோம்னா மட்டும் தான் அதில அதனுடைய ஸ்ட்ரென்த் கம்மியாகும்.
இப்போ தாலி கொடி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே இந்த பழைய பட்டு புடவைகள் மேல ரொம்ப அதிகம் இதா இருக்கும். இது நல்லா டிசைனா இருக்கு. இந்த மாரி கிடைக்கிறது இல்ல அப்படின்ட்டு. அதே மாரி தாலி கொடியும் வந்து அப்போ இருக்க டிசைனா இருக்கட்டும், இல்ல அப்போ இருக்க வேலைப்பாடுகளா இருக்கட்டும், அது எல்லாமே இப்போ எந்த அளவுக்கு இருக்கு? அதோடைய முக்கியத்துவம் என்ன சார்?
இல்ல, தாலி கொடிய பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. இப்ப இருக்க இருக்க நெறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. அன்னைக்கு இருக்கிற காலத்துல அதே மாரி இல்லையே அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண வேணாம். அன்னைக்கு வந்து 2, 3 டிசைன் தான் இருந்துச்சு. தாலி சரடுல அப்படின்னா, இன்னைக்கு 20 டிசைன் வந்துருச்சு. அதிலேயே முகப்பு வச்சு, ஒரு 2 ரவுண்டு பால் வச்சு, சின்ன முகப்பு வச்சு, லக்ஷ்மி பொட்டு வச்சு, இந்த மாரி நெறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துருச்சு. அதனால வேணும்னா இதெல்லாம் இல்லாம வெறும் பிளைனா வச்சுக்கிட்டா அந்த காலத்து பழைய டிசைனு. இப்போ வந்து வைக்கிறது.
ஆனா அப்போ போடுற அந்த தாலி செயின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இப்போ போடுறது அவ்ளோ லைஃப் லாங் குடுக்கறது இல்ல அப்படின்ற மாரி இருக்கு.
இல்ல, உண்ம. அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில வெயிட்டா இருந்தாலும் பரவால்ல. அன்னைக்கு விலைவாசியும் கம்மியா இருந்துச்சு. தங்கம் வெயிட்டா இருந்தா பரவால்ல. 5 பவுனு, 8 பவுன், 10 பவுன்லாம் சாதாரணமா எல்லாரும் தங்க தாலி சரடு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மெல்லிசா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு எடை கம்மியா வேணும். ஏன்னா விலைவாசி உயர்ந்து போச்சு. அதனால எடை கம்மியா வேணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப தான், இப்போ அதனுடைய உழைப்பும் ரொம்ப கம்மியாயிடுது.
Okay sir. இப்போ வந்து இந்த ஆன்டிக் ஜுவல்லரி அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து என்ன சார்? அதுல இருக்கக்கூடிய ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா? இல்ல அது இருக்கிறதுனால வேற ஏதாவது டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்கா சார்?
இல்லைங்க. ஆன்டிக் ஜுவல்லரியும், ரெகுலர் ஜுவல்லரியுமே, எல்லோ பாலிஷ் ஜுவல்லரியுமே எல்லாம் ஒண்ணு தான். அதனுடைய மறுமதிப்பு, ரீசேல் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 2ம் ஒண்ணு தான். 10 வருஷம் கழிச்சு அன்னைக்கு ரூ. 12,000 கிராம் போச்சா, ரூ. 12,000 இதுவும் ரூ. 12,000 ரீசேல் வேல்யூ, அதுவும் ரூ. 12,000 ரீசேல் வேல்யூ. ஆனா வாங்குறப்போ மட்டும் ஆன்டிக் ஜுவல்ஸுக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தி. காரணம் என்னன்னா, அதற்கு செய்ற செலவினங்கள் ஜாஸ்தி.
ஓகே.
மேக் பண்றோம் இல்லையா? மேக்கிங் சார்ஜஸ்ன்றோம் இல்லையா? அது வந்து தயாரிப்பு செலவு வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதனால இப்போ இந்த பொருள் இன்னைக்கு ரூ. 66,000 தங்கம். ஒரு ரூ. 6,000 எக்ஸ்ட்ரா குடுத்தாச்சுன்னா, ரூ. 72,000 ரூ. 74,000 கிடைச்சிருது அப்படின்னா, அந்த நகை ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்க போனீங்கன்னா ரூ. 80,000 வந்துரும்.
Okay, okay.
இது ரூ. 74,000 ரூ. 75,000 கிடைக்கும்.
அ ஓ.
அது ரூ. 5,000 எக்ஸ்ட்ரா. ஏன்னா, சிம்பிளா சொல்லப்போனா, இப்ப டிசைனர் ப்ளவுஸ்க்கும், ஆர்டினரி ப்ளவுஸ்க்கும் உள்ள வித்தியாசம் தான். லேடீஸ்ன்றனால நான் அப்படியே சொல்ல வரேன்.
Okay, okay.
ரெகுலரா போய் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்றோம். ரூ. 500 வாங்குவாங்க. இப்ப நார்மல் வந்துச்சு 300, 400, 500.
ஆமா சார்.
ஆனா, நீங்க டிசைனர் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 15,000, 20,000, 30,000 கூட அதனுடைய ஸ்டிச்சிங் சார்ஜஸ் இருக்கு இல்லையா?
ஆ. ஆமாம்.
மினிமம் 5,000த்துலேருந்து ஆரம்பிக்குது.
ம். ஆமா சார்.
அதே மாரி தான் இந்த ஆன்டிக்கும். 2த்துக்கும் அங்க வந்து அப்படி இல்ல. ஒரு வாட்டி நீங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா, அதோட ரீசேல் வேல்யூ 0.
ஆனா ஜுவல்லரிய பொறுத்தவரைக்கும், கோல்ட பொறுத்தவரைக்கும் எனி ஜுவல்ஸ் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா, அதனுடைய வேல்யூ இருக்கு. அட்லீஸ்ட் 90% உங்களுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கு. அதனால இந்த ஆன்டிக் ஐட்டத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். செலவினங்கள் ஜாஸ்தியா இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.